السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق نبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, திருக்குரானிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி கேட்கிறான்: நீங்கள் இந்த வேதத்தை சிந்திப்பதில்லையா, உங்கள் உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறான். இந்த வேதத்தை சிந்திப்பதில்லையா என்று இரண்டு இடங்களிலே கேட்கிறான். ஒரு இடத்திலே உங்கள் உள்ளங்களில் பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிற இறைவன், இன்னொரு இடத்திலே இந்த வேதத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா, இறைவன் அல்லாத இன்னொருவரால் இது இறக்கப்பட்டிருந்தால் இதில் நிறைய முரண்பாடுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லுகிறார். குர்ஆனை பொறுத்த மட்டிலே நமக்கு 5 வகையான கடமைகள் இருக்கிறது. ஒன்று, திருக்குர்ஆனை பார்த்தல். திருக்குர்ஆனை பார்ப்பதே நன்மை. உலகத்திலே 3 பொருட்களை பார்த்தாலே நன்மை என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒன்று பெற்றோர்கள், பெற்றோர்களை பார்த்தால் நன்மை. இரண்டாவது காபா, காபாவை பார்த்தால் நன்மை. மூன்றாவது திருக்குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமாகிய அந்த வேத புத்தகத்தை பார்த்தால் நன்மை. எனவே குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று குர்ஆனை பார்ப்பது. இரண்டாவது குர்ஆனை தொடுவது. குர்ஆனை தொடுவது என்பது ஒரு சாதாரண காரியமாக தோன்றலாம். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாகர்கோவில் பகுதியிலே மாணவர்களுக்கான ஒரு ஒன்று கூடுகை, ஒரு விழா ஒன்று நடத்தினோம். அப்படி நடத்தும்போது அந்த விழாவை நடத்தக்கூடிய ஒருவர் ரொம்ப கேஷுவலாக அந்த பசங்கள்கிட்ட கேட்டார், இதுவரைக்கும் குர்ஆனை பார்க்காதவர்கள் யாராவது இருக்கிறீர்களா, குர்ஆனை தொடாதவர்கள் யாராவது இருக்கிறீர்களான்னு கேட்டார். அவர் என்ன எண்ணத்தில் கேட்டார்னா, யாருமே இல்லை, எல்லோருக்கும் தெரியும் என்று சொல்லுவார்கள் என்கிற எண்ணத்தில் கேட்டார். ஆனால் 2 மாணவர்கள் கையை உயர்த்தினார்கள், நாங்கள் இதுவரைக்கும் குர்ஆனை பார்க்கவில்லை, குர்ஆனை தொடவில்லை என்று சொன்னார்கள். பெரும் அதிர்ச்சி அது. உடனே அவர் என்ன செய்தார், அந்த விழா என்பது பள்ளிவாசலிலே நடந்து கொண்டிருந்தது. அந்த பள்ளியில் இருக்கிற குர்ஆனை எடுத்து பிடியுங்கள், இன்றைக்காவது இந்த குர்ஆனை தொடுங்கள் என்று சொன்னார். எனவே முஸ்லீமாக பிறந்த யாருமே திருக்குர்ஆனை பார்க்காமலோ அல்லது தொடாமலோ இருக்க முடியாது. அபூர்வமாக ஒன்றிரண்டு மனிதர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ குர்ஆனோடு நமக்கு இருக்கிற கடமைகளில் இரண்டாவது குர்ஆனை தொடுவது, மூன்றாவது குர்ஆனை ஓதுவது. குர்ஆன் ஓதத் தெரிகிறதா என்று சொன்னால் நிறைய பேருக்கு ஓதத் தெரிவதில்லை. அதிலும் குறிப்பாக வயோதிகர்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குர்ஆன் ஓதத் தெரிவதில்லை. இளவயதிலே எல்லாரையும் போல அந்த குழந்தைகளை அவருடைய பெற்றோர்கள் பள்ளிக்கு மதரசாவிற்கு அனுப்பியிருப்பார்கள். அதற்கு பிறகு அது இடைநிறுத்தம் ஏற்பட்டு அதற்கு பிறகு அவருடைய வேலையிலே அல்லது படிப்பிலே கவனம் செலுத்துவதன் காரணமாக இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழல் இருந்திருக்கும். அதனாலே கிடைக்காமல் போயிருக்கும். அவர்களுக்கு திரும்ப குர்ஆனை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது. எல்லா பள்ளிவாசல்களிலும் முதியோர்களுக்கு, ஆண்களுக்கும் சரி, நிஸ்வான் மதரசாக்களில் பெண்களுக்கும் சரி, முதியவர்களும் திருக்குரானை கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி முதிய வயதில் கற்றுக்கொண்ட ஒருவர் தான் நம்முடைய பேட்டை மாநகரை சார்ந்த ஒரு ஆலிம். தனது 40 ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குரான் மீது இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பின் காரணமாக திருக்குரானை முறையாக கற்று, ஆலிமுக்கு கற்று, பிறகு அந்த அரிய புத்தகங்களை சேர்க்க வேண்டும் என்கிற உந்துதல் ஏற்பட்டு எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் சேர்த்து நம்முடைய திருநெல்வேலிப்பேட்டை முகமது நயினார் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய குதுப்ஹானா இப்ராஹிமியா என்கிற இப்ராஹிம் அரபி நூலகத்தை அவர் அந்த காலத்தில் உருவாக்கினார். 50,000 நூற்களுக்கு மேலே, 50,000 ரூபாய்க்கு மேலே செலவழித்து நிறைய நூற்கள், அரபி நூற்கள், உருது நூற்கள், ஃபார்சி நூற்கள், சமீபத்திலே துபாய் போன்ற வெளிநாடுகளிலிருந்து கையேட்டு பிரதிகளை டிஜிட்டலைஸ் பண்ணுவதற்காக, ஒளியச்சு செய்வதற்காக வந்து அதை பிரதி எடுத்து கொண்டு போனார்கள். காரணம், மிக அபூர்வமான புத்தகங்களை அவர்கள் திரட்டி வைத்திருந்தார். வயது முதிர்ந்ததற்கு பிறகு அந்த திருக்குரான் ஓத வேண்டுமா என்று நினைத்தால் கட்டாயம் ஓத வேண்டும், அது இறைவனுடைய வேதம் என்கிற காரணத்தினால். அதற்கு பிறகு அதை ஆராய்ச்சி செய்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆய்வு செய்வது எல்லோருக்கும் அது வாய்க்காது. ஆனால் திருக்குரானை பார்க்க, திருக்குரானை தொட்டுணர, திருக்குரானை ஓத, திருக்குரானுடைய கட்டளைகளின் பிரகாரம் நடக்க, இவையெல்லாம் நாம் செய்ய முடியும். திருக்குரானை ஆய்வு செய்த காரணத்தினாலே முஸ்லிம் அல்லாத பல அறிஞர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறார்கள். டாக்டர் மில்லர் அப்படின்னு ஒருத்தர், அவர் குர்ஆனை ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து இது குர்ஆன் இறைவனால் கொடுக்கப்பட்டது, அருளப்பட்டதுதான் என்பதற்கு பல்வேறு சான்றுகளை தருகிறார். ஒரு சான்று, நாம் தப்பத் யதா அபீ லஹபின் வத்தப்பு என்று ஓதுகிறோமே அந்த சூரா. இந்த வசனம், இந்த அத்தியாயம் இறங்கி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அபூலஹப் இறக்கிறார். இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், அபூலஹபும் அவருடைய மனைவியும் நரகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லுகிறான். ஒருவேளை இந்த அபூலஹப் சும்மா வேணும், நான் கலிமா சொல்லி இந்த மார்க்கத்தில் என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி இருந்தால், இந்த 10 ஆண்டு கால இடைவெளிக்குள்ளே அவர் அப்படி சொல்லியிருந்தார்னா இந்த இறைவனுடைய வேதம் மாற்றப்பட்டிருக்கும் அல்லது பொய்யாய் போயிருக்கும். அதற்கான எந்த சந்தர்ப்பத்தையும் இறைவன் வழங்காமல், ஏனென்றால் ஹிதாயத் என்பது அவன் கொடுக்கக்கூடியது, அவன் இவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்த காரணத்தினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய நடத்தையை பார்த்து இவர் நரகவாசி என்று வசனம் இறக்குகிறான். அதிலிருந்து ஒரு 10 ஆண்டு கழித்து அவர் இறந்து போகிறார்.
வேதம் அப்படியே உண்மையாக இருக்கிறது. டாக்டர் மில்லர் சொல்லுகிறார், இது இறைவனுடைய வேதம் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சி. எந்த மாற்றமும் கிடையாது, எந்த முரண்பாடும் கிடையாது. அது ஓதுவதற்கு எளிதானது, மனனம் செய்வதற்கு எளிதானது. நமக்கு ஒரு அடுத்த மொழியாக இருப்பதனால அது ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறது. அந்த தயக்கத்தை மிக சுலபமாக உடைத்து விடலாம். இன்றைக்கு நவீன காலத்திலே நிறைய பொருட்கள் நம் வீடுகளில் வாங்குகிறோம். பெரிய பெரிய டிவி அல்லது ரிமோட்டால் இயக்கக்கூடிய பல்வேறு கருவிகளை நாம் வாங்குகிறோம். அதை எப்படி இயக்க வேண்டும் என்று ஒரு வாரத்திற்குள்ளாக ஆண்களும் சரி, பெண்களும் சரி, முதியவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, படித்தவர்களும் சரி, பாமரர்களும் சரி, ஒரு வாரத்திற்குள்ளே கற்றுக்கொள்கிறோம். எப்படி கற்றுக்கொள்கிறோம்? அதில் இருக்கக்கூடிய ஈடுபாடு தான். அதை எப்படியாவது இயக்க வேண்டும், இயக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பிறர் பக்கம் தேவையாக வேண்டாம், நாமே சுயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் தானே. அதே ஆர்வத்தை திருக்குரானை கற்றுக்கொள்வதில் காட்டினால் மிக சுலபமாக அது வந்துவிடும். அது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. வராவிட்டால் கூட அந்த முயற்சிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய கூலியை தருகிறான். முதியவர்களுக்கான திருக்குரான் வகுப்பு நான் நடத்தி இருக்கிறேன். அதில் ஒருவர் வந்தார், கிட்டத்தட்ட ஓராண்டுகள் வந்தார். அவர் ஓராண்டும் அலிஃப் பா தா என்கிற அடிப்படை எழுத்துக்களை மட்டுமே கற்றுக்கொண்டிருந்தார். கற்றுக்கொள்வதில் அவருக்கும் சடைவு வரவில்லை, கற்றுக் கொடுப்பதில் எனக்கும் சடைவு வரவில்லை. ஓராண்டுகள் கழித்ததற்கு பிறகு அவர் திருக்குரானை முழுமையாக கற்றுக்கொண்டாரா என்று கேட்டால் இல்லைதான். ஆனால் அந்த ஓராண்டும் அவர் திருக்குரானை கற்றுக்கொள்ள எடுத்த முயற்சி எவ்வளவு நன்மைக்குரிய விஷயம் அது. அது நன்மை பட்டியல் அவரை சேர்க்குமா இல்லையா? கண்டிப்பாக சேர்க்கும். அதனாலே வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக அதை அசட்டையாக விட்டுவிடாமல் அதன் மீது நாம் செலுத்த வேண்டிய 5 கடமைகள்: திருக்குரானை பார்ப்பது, திருக்குரானை தொடுவது, திருக்குரானை ஓதுவது, திருக்குரானுடைய கட்டளைகளை பின்பற்றுவது, திருக்குரானை ஆய்வு செய்வது என்கிற இந்த 5 கட்டளைகளின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் காட்டுகிற நல்ல நெறிகளின்படி வாழும் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.